காட்டப்பட்டுள்ள தொகுதியில் ஒரு நீட்ட முடியாத லேசான இழையினால் தொடுக்கப்பட்ட ஒவ்வொன்றும் திணிவெம்மானான இரு சர்வசம திணிவுகள் ஒரு சீரான வேகத்துடன் இயங்குகின்றன. சீரான வேகத்துடன் இப்படி ஒரு கோடு, இப்படி ஒன்று, இது டீட்டா, இதில் எம்ஆம், இப்படியே வந்து இங்கே ஒரு எம்ஆம். சரியா? இரு திணிவு, இரு சம திணிவு. சரி, கப்பி லேசானது முறை வளமானதாகும். ஓகே. சாய்தளத்திற்கும் திணிவு எம்மிற்கும் இடையுள்ள இயக்க உராய்வு குணகம். சாய்தளத்துக்கும் திணிவு எம்முக்கும் இயக்க உராய்வு குணகம் மியூவை கேட்குறாங்க. இயக்க உராய்வு குணகம்னா மியூவை கேட்குறாங்க. நம்ம யாரை பாய்க்கிறது? நம்மளுக்கு வளமையாக தெரிஞ்சு யார்? F7MA தானே யூஸ் பண்ண போகிறோம். F7MA use பண்ணுறேனே தவிர விசையெல்லாம் குறிக்கணும். பார்த்தோம்டா, இவரை திணிவு எம்ஜி கீழே தாக்கம், இவர்களுக்கு டி லேசான நிலை என்றால இங்கே டி, அதே டி தான் இங்கே இழுக்கும் பிடிச்சி பொருளை. அதே மாதிரி இதில் எம்ஜி தாக்கும், இங்கே நேராக மறுதாக்கம் ஆறு தாக்கும். பொருள்ற இந்த பொருளை இயக்கம் இங்கால திசையில் இருக்கால உராய் விசை இங்கால தாக்கும். அப்போ எஃப் டேஷ் இதில் டீட்டா இருக்கும், இதே டீட்டா தான் இதில் இருக்குது. சரியா? இதே டீட்டா இதில் இருக்கும். திணிவு எம்ஜி கீழே தாக்கும் லெக்குத்தா. அதே மாதிரி இங்கே எம்ஜி மேலே இழுவ தாக்கும் எம்ஜி, அதாவது இந்த திணிவை பிடிச்சி இந்த இழுவ இழ இழுக்கும், அதை டீ கொண்டு வச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த திணிவை பிடிச்சி இது டி இழுவ இழுக்கும். அதே மாதிரி இதில் மறுதாக்கம் இருக்கும். இந்த தலை சாய்தளத்துக்கு இந்த திணிவால் கொடுக்கும். திணிவு சாய்தளத்தை அமர்த்த சாய்தளம் என்ன செய்யும்? திணிவை பிடிச்சா அமர்த்தும். இயங்குற திசைக்கு எதிராக உராய் விசை இருக்கும். இங்கே திணிவு இருக்கும். இயக்க உராய்வு குணம் தானே கேட்குறாங்க. அப்போ எங்கே எத்தனிக்கிற அந்த நேரத்தில் பார்ப்போமா அப்படின்டா சமன்ல மட்டுக்கு. அப்போ சமநிலை கருதுவோம். முதலாவது இது ஏ பொருள் பி பொருள்னு இருக்கிறேன். சரியா? சமநிலையில் இருக்கும்போது ஏன்னா இயங்க எத்தனைக்கிற டைம் சமநிலையில் இருக்கும், அதுக்கு அங்கெல்லாம் இயங்க போகுது. அப்போ பி பொருளுக்கு எஃப் சமன் எம்ஏ பிரயோஜனண்டா டி சய எம்ஜி சமன் சமன் இயங்கலை, அதனால் ஆறு மூணு பூஜ்ஜியம், அதனால் எல்லாம் பூஜ்ஜியம். அப்போ டி சமன் என்னென்னு வரும்னு கேட்டிங்கன்னா எம்ஜி என்று வரும் பி பொருளுக்கு. எனக்கு மியூ தான் தேவை, இதெல்லாம் மியூ சம்மந்தப்பட போகுது. ஏன்னா தலை தாய் இது சாய்தளத்துக்கும் திணிவுக்கும் இடையிலான உராய்வு விசை. இந்த எம் ஏ பொருள் எடுக்கிறேன். ஏ பொருளில் கிடை விசையாக பிரிக்கிறேன். டி தாக்குது. சரியா? இந்த திசையெல்லாம் பிரிச்சிருக்கேன். அப்போ டி இதை எதிர்த்து என்ன செய்ய மாட்டேன்னு கேட்டால் எஃப் டேஷ் தாக்குது. அப்போ டி செய்ய எஃப் டேஷ். அதே மாதிரி எம்ஜி என்ன செய்யுது? இதோட வந்து சேரப்போகுது. கோண சர்வஜா கொஸ்டீட்டா, கோணமில்லா விஜா சைன் டீட்டா. அப்போ சய எம்ஜி சைன் டீட்டா சமன் எம் ஏஎன் எம்ஏ இல்லை எம்ஏ ஏ தான் பூஜ்ஜியம். அப்போ எம்ஏ சமன் பூஜ்ஜியம். இதில் அப்போ பூஜ்ஜியம் வந்து போட்ட மாட்டான், இதில் அவ்வளோ பூஜ்ஜியமாக போயிடும். அப்போ டி சமன் இங்கே இருக்கிற நாங்கள் வந்து ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போ எஃப் சக எம்ஜி சைன் டீட்டா. இப்போ டி சமன் எஃப் ப்ளஸ் எம்ஜி சைன் டீட்டான்னு வரப்போகுது.
எனக்கு எஃப் தானே தேவை. எஃப் எஃப் எஃப்னா உராய்வு விசை. எஃப் சமன் என்ன? மியூ ஆர்ன்னு சமன்பாடு. எஃப் சமன்பாடு எஃப் சமன் என்ன? Mu R. அப்போ இப்படி இருக்கட்டும், இது இருக்கட்டும். அப்போ கிடை நோக்கி பிரிச்சாச்சு. இவர் நிலைக்குத்தா பிரிச்சனா, நிலைக்குத்தா பிரிச்சனா, இவரை கிடையா பிரிச்சனா, இவரை நிலைக்குத்தா பிரிக்கணும். இப்போ பி கேக்கு நிலைக்குத்தா பிரிச்ச வேண்டாம். இதே மீதம் இது கிடை விசை. அப்போ இதுக்கு நிலைக்குத்தா இவர் தான் இருக்கே. எம் ஆர் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா எம்ஜி கொஸ் டீட்டா. நிலைக்குத்தா பிரிச்சா. அப்போ ஆர்ஜி எம்ஜி கொஸ் டீட்டா இவரும் பிரிச்சாச்சு, இவரும் வந்துட்டு எனக்கு பி பொருளுக்கு ஏ பொருளுக்கு ரெண்டு விசை இருக்கும். கிடைக்குறா நிலைக்குத்து கூறா பிரிச்சாச்சு. அப்போ எனக்கு யார் தேவைன்றதில் எஃப் தான் தேவை எனக்கு. அப்போ இதுலேருந்து இந்த சமன்பாடு எடுக்கிறேன். எஃப் சமன் டி சய எம்ஜி சைன் டீட்டா. எஃப் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா மியூ ஆர். அப்போ மியூ ஆர் சமன் டி சய எம்ஜி சைன் டீட்டா. எனக்கு இதில் மியூ தான் தேவை. அப்போ ஆர் சமன் என்ன? எம்ஜி கோஸ் டீட்டா இங்கே இருக்குது. அப்போ மியூ ஆர் எம்ஜி கோஸ் டீட்டான்னு எழுதுவோம். எம்ஜி கோஸ் டீட்டா சமன் டி சமன் எம்ஜி இந்த இருக்குது. அப்போ எம்ஜி சய எம்ஜி சைன் டீட்டா. மூணுல எம்ஜி இருக்குது. அப்போ மூணு எம்ஜியை தூக்குறேன். தூக்கினமாட்டா மியூ கொஸ் டீட்டா சமன் ஒன்று சய சைன் டீட்டா. மியூ சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று சய சைன் டீட்டா வங்கில் கொஸ் டீட்டா. வெறும் விசைப்பிரிப்பு தான். விசைப்பிரிப்பு செஞ்சாலே விட வந்துடும். கரெக்டாக முதலாவது பொருள் பி பொருளுக்கு ஏ பொருளுக்கு ரெண்டு விசைப்பிரிப்பு எப்போ எடுத்துட்டேன். சமன் இல்லை.